ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஆர்கானிக் விவசாயத்தில் நம்ம வீட்டு தோட்டம் வந்து அமைச்சிருந்தோங்க. அதாவது ஃபஸ்ட் டைமாக நான் வந்து இது ரெடி பண்ணேன். இதில் வந்து நம்ம கோழி வளர்த்திட்ருக்குறோங்க. அதனால் கோழி டார்ச்சர் தாங்க முடியாதனால இந்த வலை மாரி வாங்கியிருக்கிறேங்க. ஓகேங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா இந்த கோழி பண்ணைக்கு யூஸ் பண்ணக்கூடிய வலை. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரோல் வந்து இரநூறுபா. ஆனால் நீங்கள் ஹோல்சேலில் ஒட்டுக்கா நீங்கள் கடை கம்பெனியை தொடர்பு கொண்டு வாங்கினீங்கன்னா ஒன் ஃபிஃப்டிக்குள்ளார உங்களுக்கு கிடைக்கும் ஒரு ரோலு. ஓகேங்களா? அங்கே பாருங்கள், அந்த எண்டுலேருந்து இப்படி வந்து இப்படி ஒரு இது மீதி வந்து என்னென்னா வேஸ்ட்டு சாரீஸ் இருந்துச்சு, அதை எடுத்து அப்படியே கவர் பண்ணிட்டேன். பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து த கோழி கிளறி எல்லாம் ஒட்டுக்க ஒட்டுக்கா முளைச்சிருச்சு. ஆனால் நம்ம போட்ட விதையில் வந்து பார்த்திங்கன்னா முள்ளங்கி நல்லா வந்துருச்சுங்க. முள்ளங்கிலாம் நல்லா கிழங்க விட ஆரம்பிச்சிச்சு. எல்லாம் மண்ணை அணைச்சி விட்ருக்குறேன் கொத்தி. அடுத்தது வெண்டங்காய் நல்லா வந்துச்சு. ஆனால் கொஞ்சம் அது வந்து ஒரு பூச்சி தாக்கி இருக்குது. அதேமாதிரி கொத்தரங்காய் விட்டுருக்குது. அதேமாரி ஃபஸ்ட்டு முளைச்சது இது தாங்க, செடி பீன்ஸ். செடி பீன்ஸுன்னு பார்த்தா அப்படியே கொடி மாரியே வளருது. இருந்தாலும் ஒரு குச்சி வச்சு நடணும். பார்த்திங்கன்னா பூ கூட விட்டுருச்சு. ஓகேங்களா? பூவே விட்டுருச்சு. இன்னும் கொஞ்சம் நாளில் காய் வச்சிரும். அதனால் செடி பீன்ஸ் வந்து நல்லாவே வருது நம்ம மண்ணுக்கு, நம்ம சேலம் மாவட்டம். இந்த ஆனால் கத்திரிக்காய் பெரிய அளவுக்கு இன்னும் வள வரல. சின்னதாக ஒரு செடி மட்டும்தான் முளைச்சிச்சு. நம்ம கத்திரிக்காவோ தக்காளியோ இதெல்லாம் நாற்று விட்டு நம்ம வைக்கிறாங்கன்னா அது கொஞ்சம் பெட்ரு. டேரெக்டாக மண்ணில் போட்டாங்கன்னா நமக்கு வரல. அடுத்தது தக்காளி நல்லா வந்துருச்சுங்க. தக்காளி செடியெலாம் நல்லா வந்து வந்துருச்சு. இன்னும் ஒரு ஒரு மாதத்தில் பூ பூ விட்டு பழம் வைக்க ஆரம்பிச்சிக்கும். இதுதான் இப்போ நம்ம போட்டிருக்க தோட்டத்தில் வந்து இதை வந்து ஃபஸ்ட்டு டெஸ்டிங்காக போட்டோங்க. இருந்தாலும் இனி தான் நம்ம ஏகப்பட்டது கற்றுக்கணும். இன்னும் ஒன் பை ஒன்னாக நம்ம வந்து இதை ஒரு செய்யக்கூடிய தவறுகள்லாம் தெரிஞ்சுக்கிட்டு திருத்தி அடுத்த டைம் நம்ம வந்து பக்காவாக வந்து நம்ம வந்து செடி வைக்க போகிறோங்க. இது வந்து நம்ம வீட்டு தேவைக்கு ஆகும். ஓகேங்களா? இயற்கையான முறையில் எந்த ஒரு ரசாயன கொல்லி, பூச்சிக்கொல்லி மருந்து, ஊரியா உரம் அது இதுன்னெலாம் எதுவுமே போடலிங்க. அது பாட்டு மாட்டு சாணம் போட்டோங்க. இப்போ வந்து ஆட்டுச்சாணம் இருக்குது, ஆட்டாம்புழுக்கை. அதை வந்து போட்டு மறுபடி இன்னொரு டைம் தண்ணி கட்டினாங்கன்னா கொஞ்சம் நல்லா செடி சுருக்குன்னு வளரும். நம்ம பேரல்லாம் தண்ணி மழை தண்ணி சேகரிப்பு பண்ணி வச்சுருக்குறேங்க. அதில் வந்து அப்படியே வந்து நம்ம விட்டுட்ருக்குறோங்க கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக. இப்போதைக்கு தண்ணி பிரச்சனை இல்லை. வெய்ய காலத்துக்கு மட்டும் நம்ம சொட்டு நீர் பாசனம் மாரி என்னாச்சும் ரெடி பண்ணணும். இதில் கத்திரிக்காய் செடி மட்டும்தான் கொஞ்சம் டிலேவாக வரும் போல இருக்குது. அதேமாரி எல்லாம் மல்ட்டியாக ஒரு செடிகள் வைக்கிறாங்கன்னா பூச்சி தாக்குதல் வந்து ஒரு செடிக்கு வரும்போது இன்னொரு செடிக்கு வரலாம். அதுக்கு இயற்கையான முறையில் அதுக்கான செடிகள்லாம் இருக்குது. பூச்சிக்கொல்லி விரட்டி நம்ம வந்து செய்யலாம், அல்லது பஞ்சகாவியம் நம்ம வந்து ரெடி பண்ணி நம்ம வந்துங்களாம். ஆனால் அதெல்லாம் நமக்கு இன்னும் தெரியாது. இனி தான் நம்ம வந்து அதெல்லாம் கற்றுக்க போகிறோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் நம்மளுடைய தோட்டம். காய் பறிக்கும் போது உங்களுக்கு மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோ போடுறேன். நம்ம ஆல்ரெடி இதை வந்து எப்படி இந்த மண்ணெல்லாம் வந்து களைக்கட்டிலே கொத்தணுங்க. நம்ம வந்து பவர் டில்லரோ டிராக்டர் வச்சோ உழுவல, சும்மா கொஞ்சம் இடம் தானேன்னு சொல்லி கையிலேயே களைக்கட்டிலேயே நம்ம கொத்திட்டோங்க. அதேமாரி பாருங்கள், இப்போ கூட எல்லாம் கொத்தி பூண்டெல்லாம் வந்து எடுத்தாச்சு. ஓகேங்களா? இவ்வளவும் இவ்வளவும் வந்து களைன்னு வச்சுங்களேன், செடிகளோட வளர்ச்சிக்கு எடுக்கக்கூடிய களை அதெல்லாம் நம்ம வந்து எடுத்தாச்சு.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இது ஓரளவுக்கு வந்து இப்போ செடிகள் வளர ஆரம்பிச்சிருக்குது. அடுத்த முறை கட்டாயம் நம்ம வந்து கரெக்டாக செஞ்சுருவோங்க. இப்போ எனக்கு அந்தளவுக்கு எதுவும் தெரியல, விவசாயம் வந்து அவ்வளோவா தெரியல. ஆனால் இயற்கையில் நாட்டம் இருக்குது. மூலிகை விதைகள்லாம் கேதர் பண்ணிகிட்ருக்குறேங்க. மூலிகை செடிகள்லாம் வளர்த்த போகிறேங்க. அங்கே பார்த்தீங்களா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? அது ஜலதோஷத்துக்காக வச்சுருக்குறேங்க. நமக்கு இன்னும் ஏக்கப்பட்டது முடிஞ்ச அளவுக்கு எல்லாம் கேதர் பண்ணிகிட்ருக்கிறேன். இயற்கை சார்ந்த வாழ்வியலுக்கு நம்ம மாற அதுதான் நோய்வாயின்றி நம்ம வாழ முடியுங்க. எவ்வளோ காசு கண்ணி சம்பாதிச்சாலும் நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகளெல்லாம் இன்றைக்கி நஞ்சாக போயிட்டுருக்குது. ஓகேங்களா? அதை வந்து நம்ம கம்பல்சரி நம்ம ஓரளவுக்கு ஒரு ஐம்பது சதவீதம்னாச்சும் நம்ம வந்து திருத்திக்கணும். நூறு சதவீதம் நம்மளுடைய வாழ்க்கையில் வந்து ஆர்கானிக்காக கொண்டு வர்றது கஷ்டம்தான். ஆனால் ஐம்பது சதவீதம் நமக்கு தேவையான உற்பத்தி பண்ணும்பொழுது ஆர்கானிக்காக கிடைக்கும். இல்லைன்னா ஒரு ஆர்கானிக் ஆர்கானிக் முறையில் விளைவிக்கக்கூடிய நண்பர்கள் விவசாயிகளை தொடர்பு கொண்டு நீங்கள் வாங்கிக்கோங்க. இல்லைன்னா உங்களை அதுதான் உங்களுக்கு பெஸ்ட்டு. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். எந்த ஒரு டவுட்டாக இருந்தாலும் என்னோடய வாட்ஸ்அப் எண் கீழே கொடுத்துருக்குறேன், நீங்கள் அதுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். கால் பண்ண வேண்டாம், வாட்ஸ்அப் காலும் பண்ண வேண்டாம், சாட் பண்ணி வெயிட் பண்ணுங்கள். உங்களுக்கு இயற்கை சார்ந்த செடி விதைகள், பூ விதைகள், மூலிகை விதைகள் எது வேணும்னாலும் நம்மகிட்ட பெற்றுக்கொள்ளலாம். நம்ம கிராமத்தில் தான் இருக்கிறாங்க. ஓகேங்களா? ஏற்காடு சித்தர்மலை சென்ட்ரலில் இருக்கிறாங்க. உங்களுக்கு தேவையான ஹெல்ப் வந்து நம்ம வந்து பண்ணித்தர முடியும். இது நம்மளுடைய வில்லேஜு, இதுதான் நம்மளுடைய வீடு. அதேமாரி நம்மளுடைய K P S விவசாய சேனலை வந்து நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாட்டுக்கோழி வளர்ப்பும் நம்மளுடைய வீடியோக்களில் வரும். பன்றி வளர்ப்பு, இன்னும் விவசாயம் சார்ந்த அனைத்து விதமான தகவல்கள், ஆடு வளர்ப்பு, கோழி வளர்ப்பு எல்லாமே நம்ம வந்து நம்மளுடைய விவசாயம் K P S விவசாய சேனலில் உங்களுக்கு வரும். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மீண்டும் அடுத்த ஒரு தகவலை நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களது விடைபெறுவது நான் உங்கள் விவி. மறக்காமல் K P S channel விவசாய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.